Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்ல நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நிறைய நியூ கஸ்டமர் வந்து நிறைய நியூ கஸ்டமர் வந்து ஜாயின் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாருமே கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. நம்மகிட்ட ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப்ஸ் கூட கொரியர் புக் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் அனுப்பிட்டா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிடுவோம். த்ரீ டேஸில் உங்களுக்கு கிடைச்சிடும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer price saree collections தான். இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer price saree collections தான். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸாக அந்த டென் டேஸாக கொடுத்துருக்கோம். நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நல்ல ஒரு எல்லோவில் ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? அந்த டாட்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். டபுள் சைட் பார்டர் வந்து மெரூன் வரப்போ செம்ம. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக மெரூனில் கொடுத்துருக்குறப்ப இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரே பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக பிங்க்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு ஹாட் பிங்க். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான டார்க் மஸ்டர்ட் மெரூன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். ப்ளவுஸ் வந்து இதில் இந்த பேட்டர்னில் ரன்னிங்கில் வரப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் ரொம்ப நல்ல ஒரு மெஹந்தி க்ரீன் மாதிரி. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. இந்த பேட்டர்ன்லேயே நிறைய ஒரு மூணு நாலு கலர் இருக்குது. சூப்பராக இருக்குது. இந்த எல்லோ ஆரஞ்சு அழகாக இருக்குல்ல? காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ்மே ஆரஞ்சில் வரப்ப கேட்கவே வேணாம். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு dirty sandal parrot green combination செமையாக இருக்குல்ல? நல்லா டபுள் சைட் சாட்டின் பார்டர். ப்ளவுஸ்மே இந்த மாதிரி க்ரீனில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. நமக்குலாம் பிடிச்ச black black grey double side நல்ல ஒரு மெரூனில் பார்டர் வரப்ப செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு லாங் ஸ்லீவ் வச்சு அந்த பார்டர் வைக்கிறப்ப இன்னும் செமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன் சாண்டல் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பல்லு கான்ட்ராஸ்ட், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. அழகான grey black double side border pattern சூப்பர்பாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த நேற்று வீடியோவில் போட்டிருந்தோம், அது சேல் ஆயிடுச்சு. இன்னொரு பீஸ் இதில் இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. அழகான எல்லோ ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸுமே இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஒரு டர்ட்டி சாண்டல் நல்ல ஒரு கோல்டன் பிரிண்ட் வந்து டபுள் சைட் பார்டர் வரப்போ சூப்பர்பாக இருக்குது.
ப்ளவுஸ்மே இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல் எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் இந்த மாதிரி சாண்டலில் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. உண்மையாகவே டெய்லி டெய்லி இந்த வீடியோ போட்டுட்ருக்கீங்க, நான் எப்படி மிஸ் பண்ணேனே தெரியலை. கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. ரெண்டு சாரி அவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க க பார்சல் ரிசீவ் பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. உண்மையாகவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. அழகான க்ரீன் மெரூன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு பட்டு ப்ராஸோ செமையாக இருக்கும். இதெல்லாம் ஆக்சுவலாக ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து நைன் ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரி. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பேரட் க்ரீன், நல்ல ஒரு geometrical pattern, half saree pattern. மேலே வந்து இந்த க்ரீன் வரப்போ அழகாக இருக்குல்ல? கலர் செம அப்பீலிங்கான ஒரு கலர். ப்ளவுஸ் மேவும் இந்த க்ரீனில் வர்றப்ப இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதை வியர் பண்ணி அந்த க்ரீன் கலரில் நல்ல ஒரு ப்ளவுஸ் போட்டால் சூப்பர்பாக இருக்கும். இதோட price three fifty only. Blue நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னில் double side satin border. Blouse வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆன ப்ளூ ஆரஞ்சு காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு சித்தார்த் அந்த பிராண்ட் காட்டன். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப செம்ம. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு மல்டி கலர் ஸ்டீல் பேட்டர்ன். அந்த டிசம்பர் பூவில் வர்ற அந்த பிங்க், இந்த வயலட்டுமே டிசம்பர் பூவில் வரும். ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் எல்லாம் செமையாக இருக்குல்ல? ஆக்சுவலாக இது நைன் ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரீ. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக ஆரஞ்சில் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட் எல்லோ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு ப்ளவுஸ் மேவும் அந்த பாந்தினி பேட்டர்னில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பேரட் க்ரீன், நல்ல ஒரு உட்டன் ப்ரௌன், டபுள் சைடு அந்த வெல்வெட் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் பேட்டர்ன். ப்ளவுஸ்மே இந்த மாதிரி பேட்டர்னில் வர்றப்ப செமையாக இருக்குது. நல்ல ஒரு பார்டரில் வெல்வெட் வர்றப்ப இன்னும் செமையாக இருக்குது. ஆக்சுவலாக இதுவுமே எயிட் ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரி. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான chocolate brown, coffee brown, double side நல்ல ஒரு மெரூனில் பார்டர் வரப்போ சூப்பர்பாக இருக்குது. பார்டர் மேட்ச் ப்ளவுஸ் வர்றப்ப கேட்கவே வேணாம், ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பர்பாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான க்ரீன், நல்ல ஒரு பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு பட்டு பிராசோ. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன். அழகான ஆரஞ்சு க்ரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு க்ரீனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு டர்ட்டி சாண்டல் ப்ரௌன் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல? நல்ல ஒரு இந்த லேஸ் பேட்டர்ன் பார்த்தீங்களா? சர்க்கிள் பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ப்ளவுஸ்மேவும் நல்ல மெரூனில் கொடுத்துருக்கப்ப செம்ம. மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்ட். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு விதமான ப்ரௌனும் இல்லாமல் க்ரீனும் இல்லாத ஒரு மிக்ஸ் ஆகிரும் இல்லையா, அந்த கலர் எல்லோ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல?
இதோட ப்ரைஸ்மே நைன் ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரீ. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ப்ளூ ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் வந்து ரெட்ல வரப்போ செம்ம. இதோட price three fifty only. Half white pink violet combination செமையாக இருக்குல்ல? டபுள் சைடு நல்ல ஒரு வெல்வெட் பார்டர். ப்ளவுஸ் மேவும் வயலட்டில் வந்து இந்த பார்டர் வெல்வெட் பார்டர் வரப்போ செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆன க்ரீன் ஆரஞ்சு காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக ஆரஞ்சில் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. ஆன எல்லோ, நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? இது வரைக்கும் வராத ஒரு கலர் காம்பினேஷனாக தெரியுது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக இருக்கிறப்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான காஃபி ப்ரௌன், டபுள் சைடு நல்ல ஒரு எம்ப்ராய்டரி பார்டர். ப்ளவுஸ் பார்த்தீங்களா? செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு டிசைனர் ப்ளவுஸ். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. இதெல்லாம் தௌசண்ட் டூ ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரி. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. அழகான orange, double side border pattern. Blouse இந்த மாதிரி ஆரஞ்சில் வந்து பார்டர் வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன். அழகான green, double side border pattern. Blouse வந்து இந்த மாதிரி பிரிண்டட்ல வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. Material ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு டொமேட்டோ பிங்க், அதில் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப செமையாக இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்களா? இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கிறப்ப இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஒயின் கலர் பார்டர் பார்த்தீங்களா? ரொம்ப நல்ல ஒரு ஹெவி ஒர்க் பார்டர், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் எயிட் ஃபார்ட்டின்னு சேல் பண்ண சாரி. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக இந்த மாதிரி வர்றப்ப சூப்பராக இருக்குது. மெட்டீரியல்லாம் ரொம்ப ரொம்ப சாஃப்ட். இதோட price three fifty. Beetroot pink grey combination செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக கிரேல வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு red yellow, double side green border வரப்போ அழகாக இருக்குது. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக க்ரீனில் வரப்போ சூப்பர். பல்லு கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் நல்ல ஒரு காட்டன் பிராசோ. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பேரட் க்ரீன் கிரே காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு பட்டர்ஃப்ளை டிசைன். ப்ளவுஸ்மேவும் அந்த பட்டர்ஃப்ளை டிசைன் வரப்போ அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஒரு பட்டு பிராசோ, நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க், அதில் காப்பரில் அந்த பிராசோ பேட்டர்ன் வரப்போ செமையாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆன ஒரு லைட் ஆரஞ்சு, டபுள் சைடு நல்ல ஒரு காஃபி ப்ரௌன். ப்ளவுஸ்மேவும் இந்த மாதிரி நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ செமையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு lemon yellow, double side border pattern, half saree பேட்டர்னில் வரப்போ சூப்பர்பாக இருக்குது. ப்ளவுஸ்மே இதே நல்ல ஒரு லாவெண்டர் ப்ளூவில் வரப்போ செம. இதோட price three fifty only. Light green dark green combination செமையாக இருக்குல்ல? டபுள் சைடு நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன், ரன்னிங் ப்ளவுஸ். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு மஸ்டர்ட் ப்ரௌன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? டபுள் ஷைன் ஷேட் வருது. நல்ல ஒரு சாஃப்ட் பட்டு. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.